நாளை 12 12 தேவதை நாள், தேய்பிறை அஷ்டமி, சுக்கிர நாள். உங்க வாழ்க்கையில ஒரு தெய்வீகமான அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். நாளை மறக்காம நீங்க பைரவரை மனதில் நினைச்சு ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமோ நம, கால பைரவரை மனதில் நினைச்சு ஓம் கால பைரவாய நமோ நம, உங்களோட குலதெய்வத்தோட மந்திரத்தை ஓம் குலதெய்வத்தோட பேரு நமோ நம, இந்த மூன்று மந்திரத்தையும் 51 முறை 51 முறை மனமாற ஜபம் செய்யுங்கள். ஏதோ ஒரு நேரத்துல, குறிப்பிட்ட சில நேரம் சொன்னாலும் சில பேர்த்தால செய்ய முடியல அப்படிங்கறதுக்காக இதை சொல்றேன். ஏதோ ஒரு நேரத்துல செஞ்சுட்டு 12 தேவையையும் ஆசையும் ஒரு பேப்பர்ல எழுதி அதுக்குள்ள ஒரு பிரியாணி இலையை வச்சு அது மேல புனுகு தடவி எரித்து விடுங்கள். இதை நாளை செய்யுங்கள், அற்புதங்கள் நிச்சயமாய் ஏற்படும். உங்கள் தேவைகள் என்ன 12ன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்க. நாளைக்கு நம்மளோட குபேர பீடத்துல சிறப்பு பூஜை நடைபெற இருக்கின்றது. அதுல பைரவர் வசிய புனுக பைரவருக்கு பூசி அதை உங்களுக்கு பைரவர் காசோட அனுப்ப இருக்கின்றோம். உங்க பேரையும் சங்கல்பம் பண்ண தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை திருச்சி வருகிறேன். கொங்கண சித்தரின் கல்பத்தரு தீட்சை பயிற்சியை பெற வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.